அதாவது காலை தொங்க போட்டு உட்கார்றது, மணிக்கணக்காக தொங்க போட்டு உட்காந்து நம்ம சேரில் உட்காந்து பெஞ்சில் உட்காந்துட்டு இன்றைக்கி வேலை செய்கிறோம் அப்படின்னா கால்களுக்கு எப்போ ஓய்வு கிடைக்குது அப்படின்னா, நம்ம வந்து காலை நீட்டி படுக்கிறோம் பாருங்கள், அப்போ தான் கால்களுக்கு ஓய்வு கிடைக்குது. உட்காந்துருக்கும்போது ஒரு பாதி ஓய்வு கிடைக்குது அப்படின்னு சொல்லலாம். ஒரு உட்காந்து சேரில் உட்காரும்போது பாதி ஓய்வு கிடைக்குது. அதை விட வந்து ஒரு உட்காந்துருக்கும்போது நம்ம கால்களுக்கு வந்து முழு ஓய்வும் கிடைக்கணும் அப்படின்னாக்கா என்ன பண்ணால் சமணம் கட்டி உட்கார சமணம் கட்டி உட்காரணும். அப்போ தான் அந்த கால்களுக்கு ஒரு முழு ஓய்வு கிடைக்குது. சமணம் கட்டி உட்காரும்போது அந்த கால்களுக்கு முழு ஓய்வு கிடைக்குது. நம்ம உட்காந்து வேலையும் செய்யலாம், அதே நேரத்தில் நம்ம கால்களுக்கு ஓய்வும் கொடுக்கலாம், முழுமையான ஓய்வும் கொடுக்கலாம் ஒரு. ஆனால் காலை தொங்க போட்டுக்கிட்டு சேரில் உட்காந்துக்கிட்டு தொங்க போட்டுக்கிட்டு பெஞ்சில் உட்காந்துட்டு காலை தொங்க போட்டுக்கிட்டு நம்ம வேலை செய்கிறோன்னு வச்சுக்கோங்க, அது வந்து கால்களுக்கான ஒரு ஐம்பது சதவீத ஓய்வு தான் கொடுக்குது. அதனால் காலை தொங்க போட்டு ஒரு வேலை பார்க்குறது, அப்புறமா வந்து எழுந்திரிச்சு நடக்கிறது, இப்படி வந்து கிட்டத்தட்ட எட்டு பத்து மணி நேரமாக கால்களுக்கு ஓய்வே இல்லை. கால்கள் எப்போ முழுமையான ஓய்வு எடுக்குதுன்னா சமணம் கூட்டி உட்காரும்போது கால்களுக்கு ஓய்வு கிடைக்குது. சமணம் கூட்டி உட்காரும்போது காலை மடக்கிக்கிட்டு சமணம் கூட்டி உட்காரும்போது சமணம் போட்டு உட்கா சமணம் போட்டு உட்காரும்போது கால்களுக்கு ஓய்வு கிடைக்குது. அப்புறம் காலை நீட்டி படுக்கும்போது ஓய்வு கிடைக்குது. ஆனால் காலை காலை தொங்க விட்டுக்கிட்டு நம்ம சேரில் உட்காரும்போது அல்லது பஸ்ஸில் வந்து சீட்டில் படுத்துக்கிட்டு ப சாஞ்சிக்கிட்டோ காலை தொங்க விட்டு தொங்க விட்டாலே காலை கீழே விடும்போது நம்ம கால்களுக்கு ஓய்வு இல்லை, ஒரு ஐம்பது சதவீத ஓய்வு தான் கிடைக்குது. முழு எடையும் உடம்பு தாங்கலையே தவிர நிற்கும்போது முழு உட உடம்போட எடையை முழுமையாக அது தாங்குது. அதனால் கால்களுக்கு வேலை நூறு சதவீதம். அதே நேரத்தில் கால் நம்ம வந்து சீட்டில் உட்காந்துட்டு பெஞ்சில் உட்காந்துட்டு நாற்காலியில் வந்துட்டு காலை தொங்க விடும்போது கால் கால்களுக்கு ஐம்பது சதவீத வேலை வந்து கிடைக்குது. அதனால் வந்து அதனால் என்ன ஆகுதுன்னா கால் வீக்கம் ஏற்படுவது. கால் வீக்கம் ஏற்பட்டாக்கா என்னாகும், நிற சிறுநீரகம் பாதிக்கப்படும். காலை தொங்க விடுறதுனால கால் வீக்கம் ஏற்படும். கால் வீக்கம் ஏற்பட்டால் சிறுநீரகம் பாதிக்கப்படும். அல்ல சிறுநீரகம் பாதிக்கப்பட்டால் கால் வீக்கம் ஏற்படும். எல்லாமே ஒன்று தான். அப்படி போனாலும் ஒன்று தான், இப்படி போனாலும் ஒன்று தான். அதை செஞ்சுட்டு அதை செஞ்சு அதாவது காலை தொங்க சிறுநீரக பாதிப்பு ஏற்பட்டுச்சுன்னா காலை தொங்க விட்டால் கால் வந்து வீக்கம் ஏற்படும் அப்படின்னு எடுத்துக்கலாம். அல்லது காலை தொங்க போட்டாக்கா சிறுநீரகம் பாதிக்கும், சிறுநீரகம் பாதித்தா கால் வீக்கமாகும் அப்படின்னும் எடுத்துக்கலாம். அதனால் காலை தொங்கவே விடக்கூடாது அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. அதில் கா உட்காரும்போது சமணம் கூட்டி உட்காரலாம். ஒரு சாப்பிடும்போது சாப்பிடும்போது நம்ம சேரில் உட்காந்து தான் சாப்பிட்றோம். ஆனால் அதை வந்து நம்ம மாற்றலாம். சமணம் ஊட்டி உட்காந்து கீழே தர தரையில் வீட்டில் இருந்து சிமெண்ட் தரையில் உட்காந்து சாப்பிடலாம். இந்த மாதிரி உட்காருவதற்கான வாய்ப்புகளை கொ அதாவது சேரில் உட்காருவதற்கான நாற்காலியில் உட்கார்றதுக்கான வாய்ப்புகளை குறைச்சிட்டு தரையில் உட்காருவதற்கான ஒரு சூழலை நாம் தான் உருவாக்க வேண்டும்.
அத்தோடு இல்லாமல் மதியம் வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் தூங்கணும். காலை நீட்டி நல்லா தூங்கணும். அப்போ கால்களுக்கு ஒரு ஒரு ஓய்வு கிடைக்குதுல்ல. இப்போ காலையில் எழுந்திருக்கிறோம், ஆறு மணிக்கு அஞ்சு மணிக்கு எழுந்திருக்கிறோம். அத்தோட இரவு பத்து மணிக்கு தான் தூங்குறோம் அப்படின்னா கிட்டத்தட்ட பாருங்கள் பதினாலு மணி நேரம், பதினாலு பதினாறு மணி நேரம் நம்ம கா நம்ம கால்களுக்கு ஓய்வே இல்லை. கால்களுக்கு ஓய்வே இல்லாமல் ஒன்று நம்ம சேரில் உட்கார்றோம், இல்லை பெஞ்சில் உட்கார்றோம் பெஞ்சில் உட்கார்றோம். இப்படி வந்து அல்லது நடக்கிறோம், எந்திரிச்சு நடக்கிறோம். இப்படி கால்களுக்கு ஒரு முழுமையான ஓய்வு இல்லாமல் பதினாறு மணி நேரம் நம்ம கால்களுக்கு அதிகப்படியாக வேலை கொடுத்துக்கிட்டே இருக்கோம். அப்போம்போது என்ன ஆகும் அப்படின்னா கால்களில் வந்து வீக்கம் ஏற்படும். அல்லது கால்களுக்கு நம்ம அந்த மாதிரி ஓய்வே கொடுக்காதனால சிறுநீரகம் பாதிக்கப்படும். சிறுநீரகம் பாதிக்கப்பட்டால் கால்களில் வீக்கம் ஏற்படும். வீக்கம் ஏற்பட்டால் சிறுநீரகம் பாதிக்கப்பட்டால் என்ன ஆகும்னா பயம் அதிகமாகும். பயம் வந்து அதிகமாகிடும், கோழைத்தனம் அதிகமாயிரும், ஒரு பயந்தாங்குழித்தனம் அதிகமாயிரும். அதனால் வந்து சிறுநீரகத்தை ஆரோக்கியமாக வச்சுக்கணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும், மதியம் ரெண்டு மணிக்கு ரெண்டு மணி நேரம் கண்டிப்பாக தூங்கணும். அப்போ கால்களுக்கு ஒரு ஓய்வு கிடைக்குது. ஒரு கால்களுக்கு வந்து நல்ல ஒரு ஓய்வு என்பது ஒரு ரெண்டு மணி நேரமோ ஒரு மணி நேரமோ நம்ம கண்டிப்பாக காலை நீட்டி நல்லா படுத்து தூங்கணும். கால்களுக்கான ஓய்வு. ஏன்னா காலையில் அஞ்சு மணிக்கு எழுந்திரிச்சா அத்தோட மணி நைட்டு பத்து பதினோரு மணிக்கு தான் படுக்கிறோம் அப்படின்னா கால்களுக்கு ஓய்வே இல்லாமல் போகுது. அதனால் வந்து கால்களுக்கு ஓய்வு வந்து நம்ம கொடுக்கணும். எப்போ எப்படிலாம் இருந்தால் சாப்பிடும்போது உட்காந்து சாப்பிட்ணும். அது மாதிரி ஒரு வேலை செய்கிறோம், அலுவலகத்தில் வந்து உட்காந்துக்கிட்டே வேலை செய்கிற மாதிரியான ஒரு சூழலை நாம் ஏற்படுத்தி இருக்க வேண்டும், ஏற்படுத்த வேண்டும். அந்த மாதிரி ஏற்படுத்தணும். அப்புறம் மதியம் ரெண்டு மணி நேரம் கண்டிப்பாக தூங்கணும். ஒரு ஒன்றுலேருந்து மூணு மணி சாப்பிட்டுட்டு அது ஒரு ஒரு மணிலேருந்து மூணு மணி வரைக்கும் நல்லா தூங்கணும். காலை நீட்டி நல்லா தூங்கணும். தூங்குனாக்கா அந்த கால்களுக்கு ஒரு முழுமையான ஓய்வு. இதன் மூலம் என்னென்னா சிறுநீரகத்தோட ஆரோக்கியம் அதிகரிக்கும். காலில் வீக்கம் எதுவும் வராது. வீக்கம் இருந்தனாக்கா காலில் ஏதாவது புண்ணு வந்துருச்சு அப்படின்னா காலில் வீக்கம் இருந்துச்சுனாக்கா கா அந்த புண்ணு குணமாகவே ஆகாது. அதனால் வந்து காலில் வீக்கம் இல்லாமல் இருந்தால்தான் காலில் புண்ணு குணமாகும். அதனால தான் வந்து ஏதாவது காலில் அடிபட்டுச்சுன்னா மருத்துவமனைக்கு போயிட்டுனா காலை தூக்கி வச்சு கட்டுவாங்க. தலைக்கு மேலே அந்த கால் இருக்கிற மாதிரி பார்த்துப்பாங்க. அப்போ தான் அந்த புண்ணு சீக்கிரமாக குணமாகும். அதுக்காக தான் அந்த மாதிரி பண்ணுறாங்க. அதனால் வந்து கால் ஆரோக்கியம் என்பது ரொம்ப முக்கியம். சுகர்லாம் வந்தவங்களுக்கு ஏன் புண்ணு ஆற மாட்டேங்குது அப்படின்னா சிறுநீரகம் பாதிப்பு ஏற்பட்டுச்சுன்னா அப்படி தான். சிறுநீரக பாதிப்பு, சுகர் வர்றது எல்லாம் ஒன்றோட ஒன்று தொடர்புடையது. அதனால் வந்து மதியம் ரெண்டு மணி நேரம் தூங்குறது எதுக்காக அப்படின்னா சிறுநீரகம் ஆரோக்கியமாக இருப்பதற்காக, அதுபோன்று கால் ஆரோக்கியமாக இருப்பதற்காக, கால்கள் ஆரோக்கியமாக இருப்பதற்காக, கால்களுக்கு ஓய்வு கிடைப்பதற்காக, அதன் மூலம் சிறுநீரகம் ஆரோக்கியமாக இருப்பதற்காக, சிறுநீரகம் பாதிக்கப்பட்டுச்சுன்னா நமக்கு வந்து கோழைத்தனம் வந்துவிடும், பயம் அதிகமாயிரும், பீதி அதிகமாயிரும். சிறுநீரகம் ஆரோக்கியமாக இருந்தால் தான், சிறுநீரகம் பாதிக்கப்பட்டால் பாதிப்பு பயம் அதிகமாகும், கோழைத்தனம் வரும். அதே சிறுநீரகம் ஆரோக்கியமாக இருந்தால் நம்ம தைரியமாக இருக்கலாம், வீரம் அதிகரிக்கும். அதனால் மத்தியானம் ரெண்டு மணி நேரம் தூங்குறதுங்கிறது வந்து நமக்கு தைரியம் அதிகரிக்கும், வீரம் அதிகரிக்கும், சிறுநீரகமும் ஆரோக்கியமாக இருக்கும், கால்களும் ஆரோக்கியமாக இருக்கும். அப்புறம் உட்கார்றது, சமணம் கூட்டி உட்கார்றது வேலை அலுவலகத்தில், அந்த மாதிரியான ஒரு சூழலை நாம் ஏற்படுத்த வேண்டும். வீட்டுக்கு வந்துட்டோமா சோபா செட்டில் காலை தொங்க போட்டு உட்காராமல் தரையில் உட்காந்து நீங்கள் டிவி பார்க்கலாம், ஏதோ ஒன்று பார்க்கலாம். தரையில் உட்காந்து நீங்கள் ஏதாவது படிக்கலாம், புத்தகம் படிக்கலாம். அந்த மாதிரி இருக்கிறது தான் உண்மையிலே ரொம்ப நல்லது. அதுதான் அறிவு, அறிவுபூர்வமான அணுகுமுறை. அறிவுடையவர்கள் அதைத்தான் செய்வார்கள். வீட்டில் போயிட்டும் நாற்காலியில் உட்கார்றது, காலை தொங்க போட்டு உட்காந்து சாப்பிட்றது, சேரில் உட்காந்து காலை தொங்க போட்டு டைனிங், இதெல்லாம் வந்து அறிவுபூர்வமான அணுகுமுறை கிடையாது. இது வந்து முட்டாள்தனமான நடைமுறை.